வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்சி பேதங்களை மறந்து நாட்டை முன்னேற்ற வருமாறு ஜனாதிபதி அழைப்பு. வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் ஜனாதிபதிக்கு முழு ஆதரவு. எதிர்காலத்திலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய வல்லமை ஜனாதிபதிக்கு உள்ளது. வெளிநாடு சென்றுள்ள வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்கள். இலங்கை வந்துள்ள சீன இந்திய கடற்படை கப்பல். பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதில் தாமதம். சமூக ஊடகங்களின் கருத்து கணிப்புகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழு அவதானம். இனி வருவன விரிவான செய்திகள். கட்சி பேதங்களை களைத்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். இயலும் ஸ்ரீலங்கா மாபெரும் வெற்றி பேரணி மாவனநிலை நகரில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு இந்த நாடு பாரிய நெருக்கடியை எதிர்கொண்டது. ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாச போன்றவர்கள் எந்த நாட்டின் அபிவிருத்தி சிறந்த முன்மாதிரிகள். நெருக்கடியில் வீழ்ச்சியடையாமல் நாட்டை பாதுகாத்தார்கள். எனவே ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் ரணசிங்க பிரேமதாச ஆகியோரின் வழிமுறைகளை பின்பற்றுவோம். நாடு தொடர்பாக சிந்தித்து தீர்மானம் மேற்கொள்ள வேண்டும். இன்று இந்த கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவர்கள், பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். நாடு தொடர்பாக சிந்தித்து எம்முடன் இணைந்துள்ளனர். நாடு வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் நான் கட்சி பேதமின்றி சிந்தித்ததாலே நாட்டை மீட்டெடுக்க முடிந்தது என மேலும் தெரிவித்துள்ளார். பரீட்சை திணைக்களத்தில் உள்ள தகவல் தொழில்நுட்ப அதிகாரிகளை வேறு நிறுவனங்களுக்கு மாற்றுவதால் பரீட்சை பெறுபவர்களை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக வறட்சி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு இடமாற்றம் பெற்ற அதிகாரிகள் பரீட்சை திணைக்களத்தில் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்த அனுபவமிக்கவர்கள் எனவும் அவர்களை இடமாற்றம் செய்ய வேண்டாம் என பொது நிர்வாக அமைச்சிடம் கோரிய போதிலும் உரிய தீர்வு கிடைக்கவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இவர்களுக்கு பதிலாக வந்த புதிய அதிகாரிகள் சில விடயங்களை கற்றுக்கொள்ள சில நாட்களாகும் என்றும் அதுவரை பரீட்சை பெறுபவர்கள் தாமதமாகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பணியிடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அனுமதியின்றி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய பணியிடங்களில் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமூக ஊடகங்கள் கருத்து கணிப்புகள் வெளியிடுவதை தடுப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் தேசிய தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் நடைபெறவுள்ள தேர்தல் ஆணைக்குழு கூட்டத்தில் இது பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளது. இவ்வாறான கருத்து கணிப்புகளால் சில வேட்பாளர்களுக்கு பாதக நிலைமை ஏற்படுவதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். எந்த கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளும் தரப்புகள் யார் என்பது குறித்து கண்டறியும் நோக்கில் தேர்தல் ஆணைக்குழு ஆய்வு நடத்தி வருகின்றது. இந்த ஆய்வின் அடிப்படையில் கருத்து கணிப்புகளை தடை செய்வதற்கான வழிமுறைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் பெரும்பான்மையான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக மக்கள் தங்களின் வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்று பலர் அரசியல் வரப்பிரசாசங்களை பெறுவதற்காக தேர்தலில் போட்டியிடுகின்றனர். பொது வேட்பாளராக இருந்தாலும் அல்லது ஏனைய வேட்பாளராக இருந்தாலும் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். நாட்டை நெருக்கடியிலிருந்து தலைவரிடம் மக்கள் என்று இணைந்துள்ளனர். இருபத்தி இரண்டாம் தேதி இந்த நாட்டின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தெரிவு செய்யப்படுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பினுள் சட்டவிரோதமாக நுழைந்த கடத்தொழிலில் ஈடுபட்ட நிலையை தலைமன்னாரில் கைது செய்யப்பட்ட ராமநாதபுரம் மாவட்டம் இராமேஸ்வரத்தை சேர்ந்த எட்டு கடத்தொழிலாளர்களையும் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவினை இன்று மன்னார் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பினில் நேற்று இரவு சட்டவிரோதமாக ஒரு விசை படகுடன் நுழைந்த கடத்தொழிலில் ஈடுபட்ட எட்டு கடத்தொழிலாளர்களையும் கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் கைது செய்து தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் தலைமன்னார் கடற்படையினர் கடத்தொழிலாளர்களிடம் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து நேற்று மதிய மேலதிக நடவடிக்கைகளுக்காக மன்னார் மாவட்ட கடத்தொழில் நேரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடத்தொழில் திணைக்கள அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று மாலை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது விசாரணைகளை முன்னெடுத்த மன்னார் நீதவான் அவர்களை அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.